சரி,
புது காருக்கு அதே மாதிரி தான் பெட்ரோல், டீசல், டிரைவர் எல்லாமே ஃப்ரீ தான்.
எல்லாம் கொடுத்துருங்க.
எல்லாமே ஃப்ரீ தான். உங்களுக்கு 500 நம்ம புது கார் வாங்கினா யாராவது நினைப்பாங்களா? இது நம்புவாங்களா?
ஆமாம் ஆமாம், போட்டுடலாம்.
தீபாவளி அன்னைக்கு காலைல 10 மணிக்கு கொடுக்கணும்.
இந்த ஆ
ஃபஸ்ட்டு ப்ரைஸ் புது காரு, செகண்ட் ப்ரைஸ் ஒரு 5 காரு வந்து பழைய யூஸ்டு கார். லாபம் பெருசாக ரூபாக்களை வெறும் 58,000 ரூபாய்க்கு ஆல்டோ 800 புது வண்டிக்கு வந்துடும்.
ஓகே, புது வண்டி இங்கே அறிவிச்சிடலாம்.
இல்லை அது மேடை போட சொல்லிங்க, மேடை போட்டு அது மேலே ஏற்றிடுவாங்க, மேடை போட்டுருவாங்க.
சரி சரி சரிண்ணா.
அதில் மேடை போட்டு ஏற்றிடுவாங்க.
ஆ
காரை பேசி முடிச்சுட்டு கடைசியாக பாருங்க இந்த வீடியோ நான் பார்த்து தான் வந்தேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா 5000 டிஸ்கவுண்ட்.
ஆ ஆ ஆ ஆ ஓகே,
நீங்கள் கடைசியாக காட்டுங்க, எடுத்தோடனே காட்ட வேண்டாம். எல்லா எக்யூப்மெண்ட்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த பாருங்க இந்த ப்ரைஸை பார்த்து வந்தேன் அப்படின்னு சொல்லுங்கள், 5000 டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன்.
சரிண்ணா.
வெறும் 79,000 ரூபா எல்பிஜி என்டாஸோட மக்களை என்ன செய்யுமோ செஞ்சு தரேன்.
சரி,
அதே மாதிரி இந்த டோக்கனை மிஸ் பண்ணிடாதீங்க. 500 ரூபா டோக்கன் இப்போ நீங்கள் ஆரம்பிச்சிடலாம். புது வண்டி
நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க? விலையெல்லாம் பேசி முடிச்சுட்டு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை உங்கள்கிட்ட காமிச்சா 5000 ரூபா.
எல்லாம் முடிச்சுட்டு, எல்லாம் அக்ரிமெண்ட்லாம் முடிச்சு, எல்லாம் பணம் கட்டி முடிச்சுட்டு காட்டினால் 5000 ரூபா. முதல் பேசுனா 5000 தர மாட்டாங்க, அதை விட்டுருங்க.
ஓ ஓகே ஓகேங்கண்ணா.
கடைசியாக நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வண்டி கிளம்பும்போது என்ன சொன்னீங்கண்ணே 5000 கேட்டீங்கண்ணே, 5000 கண்டிப்பாக தருவேன்.
ஆ ஆ ஓகே. காமாட்சி அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா, வணக்கண்ணா. என்னண்ணா எல்லாத்தையும் வீடியோ எப்படி போச்சுண்ணா பார்த்தீங்களா?
நான் வீடியோ இல்லை, அதான் பாருங்க, நான் உள்ள
ஆனால் எல்லாத்தையும் கொடுத்துட்டேண்ணா. எல்லாம் சரி. ஃபஸ்ட்டு காரு நைட்டு 1 மணிக்கு வந்தாங்க, காரை கொடுத்துட்டேன்.
சரிண்ணா,
இருந்தால் பாருங்க 6 பிரைஸ் இருந்தால் வாங்க வாங்க.
நான் அதை கேட்கறதுக்கு தான் உள்ளே வரும்போதே கேமராவோட உள்ளே வந்திருக்கேன்.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. பாருங்க இங்கே பாருங்க 6 பிரைஸ் ரெடியாக தான் வச்சிருக்கேன்.
எப்படி? சரிண்ணா.
கொரியரில் வச்சு விட்றோம்னா எல்லா பேரும் எழுதியாச்சு, எல்லா சிக்கலில் ஒட்டியாச்சுன்னா எல்லாமே இப்போ ஒரு ஆமாம் 6 பேர் 10 6 பஸ்ஸில் ஒரு 4 பேர் வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா ஒரு 6 பேருக்கு மட்டும் வச்சிருக்கேன்.
ஓ ஓ சரிங்க. ஓ, இந்த 10 ஆறுதல் பரிசு சொன்னீங்களா அது? ஆ சரி சரிங்க. சரி சரிங்கண்ணா.
இப்போ இந்த ஒரு 10 நிமிஷம் வச்சு விட்ருவாங்கன்னா நாளைக்கு போயிடும்.
சரிங்கண்ணா.
கார் காலைல 6 மணிக்கு கொடுத்து விட்ருவாங்க.
ஆ ஓ, மதுரையிலேருந்து சுப்பிரமணியம் வந்துருக்கு.
ஒரு நைட்டு 1 மணிக்கு வந்து தங்கிட்டாங்கன்னா, மயிலிருந்து சுப்பிரமணியம் வந்தாருன்னா நைட்டு 1 மணிக்கு வந்துட்டாங்க.
சரி சரிண்ணா.
அவங்களுக்கு தங்குற இடம் கொடுத்து நல்லா குளிக்க விட்டு காலை குளிச்சு ஃப்ரெஷ்ஷாக 1000 ரூபா டீசல் அடிச்சு 200 டோல் கட்டி கொடுத்து வண்டி அனுப்பிச்சுட்டேன்.
ஆ சரிண்ணா. ஆ ஆ
டோல் கட்டி கூட அவர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி டோல் கட்டி 200 கொடுத்து அனுப்பிச்சுட்டேன்.
சரி, சந்தோஷமாக போயிட்டார் இல்லைங்களா?
ஆமாம், அவர் சொல்றாரு எங்கள் டோல் கட்டி நான் சர்வீஸ் கேட்டாரு. வேண்டாங்க, நான் சொன்ன வார்த்தை என்னன்னா, வீடியோ சொன்ன வார்த்தை ஒரு 100 ரூபா செலவாம வீட்டுக்கு வண்டி போகணும்.
சரிண்ணா. ஆ
அதனால 200 கையில் கொடுத்து டோல் கட்டி எடுத்து போங்க, ஏன்னா திண்டுக்கல் தாண்டி டோல் கட்டுது.
சரிண்ணா.
அதுக்காக 200 கையில் கொடுத்து அனுப்பிச்சு விட்டேன்.
போயிட்டு
சந்தோஷமா எடுத்து அவர் காலில் விழுந்து போனார். எனக்கு காலில் விழுவாங்க, சின்ன பையன் தாங்க, வேண்டாங்க.
சரி. ஆ
அடுத்து ஒரு பெரிய ஆஃபர் போடுறாங்க, அதில் பாருங்க.
ஆமாண்ணா, பெரிய விஷயம் இல்லைங்களா? 100 ரூபாய்க்கு கார் வாங்கிட்டு போகும்போது.
அவர் பார்த்து காலில் விழுந்தார். எனக்கு காலில் விழுக வேண்டாம், நல்லா இருக்கு, நீங்கள் நல்லா இருந்தால் போதும்.
சரி. ஆ சரி.
ஒரு ஏழை மக்கள் கார் வேணா எனக்கு பெரிய சந்தோஷம், எல்லாமே சந்தோஷப்படுவான்.
ஆ ஆமாம், ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
அதனால 200 அவர் செலவு கூடாது.
ஆ
டோல்கேட்டுக்கு அவர் என்ன செலவு நான் 200 கொடுத்து தான் விட்டேன்.
சரி சரிங்க.
அவரை வேணா அவர் நம்பர் தரேன், ஃபோன் பண்ணி அடிக்க சொல்லுங்கள், ஃபோன் பண்ணி பேச சொல்லுங்கள்.
சரி சரிங்கண்ணா.
காமாட்சி என்ன செஞ்சாருன்னு கேட்க சொல்லுங்கள். எல்லாம் வேணாலும் கேட்கலாம். நம்பரை கேளு, நம்பரை கேளு, கேளு, நம்பர் போட்டு விட்ருங்க.
சரிங்கண்ணா.
அவரை கூப்பிட்டு கேளுங்க, காமாட்சி என்ன செஞ்சார், சொன்ன மாதிரி செஞ்சாரா சொல்ல செய்யாரான்னு கேளுங்க. அது போக பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பாருங்க குறுக்க எழுதி வச்சிருக்கேன் பாருங்க.
சரி சரிங்க.
என்ன மீதி தம்பி நீங்கள் போட்டு விட்றாப்பாதான் பாருங்க, இன்னும் 6 பேர்த்துக்கு எழுதி வச்சிருக்கேன்.
ஆ அதான் அதாங்க.
நீங்கள் அனுப்பிச்சுடுவேன். இப்போ 10 நிமிஷம் அனுப்பிச்சிடுவேன்.
சரி சரிங்கண்ணா.
எல்லாத்துக்கும் அனுப்பிச்சு எழுதியாச்சுன்னா
ஆ
இது பரிசு நம்பரை பார்த்துக்கோங்க.
ஆறாவது பரிசு விஜய்.
6வது பரிசு விஜய்.
இது வந்து 235 டோக்கனு கரு இது அது எல்லாமே வந்துடும்.
ஆ. ஓகேங்கண்ணா.
அது எல்லாமே ஒட்டியாச்சு.
ஆ ஆ. சரி சரிங்கண்ணா. இப்போ இப்போ அதான் அதான்.
இது பாருங்க 273.
சரிண்ணா.
எல்லாத்தையும் கம்பல்சரி எழுதி வச்சிருப்போம், ரெடியாக தான் வச்சிருப்போம்.
ஆ ஆ.
அடுத்து ஒரு ஆஃபர் கொடுக்குறேன் பாருங்க, பெரிய
அடுத்து அதைத்தான் நான் கேட்கலான்ட்டு இருக்கிறேன். அடுத்து என்ன அறிவிக்க போகிறீங்க?
ஆனா புது வண்டி கொடுத்துலாண்ணா.
புது வண்டி.
எதுக்குண்ணா?
சரிண்ணா, சந்தோஷம்.
ஒரு ஏழை மக்கள் ஒரு புது கார் யார் வாங்கின, புது கார் வாங்கட்டும், நம்மளா வாங்கி கொடுப்போம்.
ஆ ஆ ஆ. புது கார்னா என்ன கார்ண்ணா கொடுக்கலாம்?
ஆனால் ஆல்டோ 800 ஆமாம், 6.75 லட்சம் வருதுண்ணா, அதை நான் வாங்கி கொடுத்துறேண்ணா.
ஆல்டோ 800 புதுசாக கொடுத்துடலாம். ஆமாம், புதுசாகவே கொடுத்துட்றீங்க.
புது வண்டியாக கொடுத்துருவாண்ணா.
சரி.
தொந்தரவுலாம் ஓட்டி போகணும். பழைய வண்டியை கொடுத்துறதுக்கு எந்த வண்டி கொடு, எந்த வண்டி கேட்குறாங்க.
ஆ ஆ.
வேணாம், புது வண்டியை கொடுத்துடலாண்ணா.
புது வண்டியாக கொடுத்துடலாம்.
புது வண்டியாக தீபாவளிக்கு புது வண்டியாக கொடுத்துடலாண்ணா.
ஆமாம் ஆமாம், ரொம்ப
தீபாவளி காலையில் வந்து 10 மணிக்கு கொடுக்கல ஆரம்பம்ண்ணா.
சரிண்ணா, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ஆமாம்,
ஏன்னா ஒரு சாதாரண டோக்கனுக்கு புது வண்டி கிடைக்கும்போது ரொம்ப அதான்.
ஆ நம்ம புது வண்டியை கொடுத்துடலாண்ணா. 500 ரூபா டோக்கன்ண்ணா, 500 டோக்கன்ண்ணா.
சரிண்ணா, 500 ரூவா போடுறீங்களாண்ணா? ஆ ஆ.
அது போக மீதி பரிசு 90 பரிசு இருக்குண்ணா.
சரிண்ணா.
அது அடுத்த வீடியோ அறிவிக்கணும்னா இப்போதைக்கு புது வண்டி கூட நான் கொடுக்குறேன்.
ஆ.
500 டோக்கன் இன்னிலேருந்து நீங்கள் வீடியோ ரிலீஸ் ஆனால் போட்டுக்கலாம்.
சரி சரி. சரிண்ணா.
ஆனால் புது வண்டி யாருக்கு அந்த அதிர்ஷ்டம் காத்திருக்கோ அவங்க வந்து உண்மையிலே வந்து ஏழைப்பட்ட மக்களாக தான் இருக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். மதுரையிலேருந்து போட்டு 100 ரூபாய்க்கு போட்டு அவர் ஒரு கார் எடுத்துகிட்டு போகிறாருன்னா.
அவர் காலைல விழுந்தாரு, வேணாண்ணே எனக்கு எதுக்கு காலைல அதெல்லாம் தேவையில்லை, நான் ஒன்றே மாதிரி கஷ்டப்பட்டு குடும்பத்தை வந்து காலைல வந்து பெட்ரோல் அடித்து அவங்க ஒரு காரில் வந்தாங்க.
ஆ ஆ.
அந்த காருக்கு நான் வாடகை நான் கொடுத்தேன்.
சரி சரி சரிண்ணா.
வந்த காருக்கு நான் வாடகை நான் கொடுத்தேன்.
ஆ
அவங்க இதில் வந்தாங்க, அந்த காருக்கு நான் வாடகை கொடுத்து டோல்கேட் கூட 200 செலவு கூடாதுன்னு சொல்லி 200 கையில் கொடுத்து பெட்ரோல் நைட்டு 500 1500 அடிச்சு வச்சுட்டேன்.
ஆ. சரிண்ணா.
1000 அடிச்சு வச்சுட்டாங்க.
சரி சரிண்ணா.
வர்ற மக்கள் செலவு கூடாது. அதே மாதிரி இந்த புதுக்கார் அதே மாதிரி தான்.
ஆ. சரி.
புதுக்காருக்கு அதே மாதிரி தான். பெட்ரோல், டீசல், டிரைவர் எல்லாமே ஃப்ரீ தான், எல்லாமே ஃப்ரீ தான்.
எல்லாம் கொடுத்துறீங்க. ரொம்ப சந்தோஷம்ண்ணா. அடுத்த வீடியோவில் பார்ப்போங்கண்ணா எப்படின்னு. மக்களோட ஆதரவு உங்களுக்கு நிறையா கிடைக்கணும்.
ஆமாம், எனக்கு ஆதரவு வேணும்.
ஆ ஆ.
நான் எனக்கெல்லாம் நான் சம்பாதிக்கணும்னு ஆசை கிடையாது. ஒரு ஏழை மக்கள் போய் சேரணும் அப்படின்னு ஒரு ஆசை தான்.
சரி. அதான் அதாங்க. ஆ.
ஒரு ஏழை மக்கள் கார் வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க, ரொம்ப ஆசைப்படுவாங்க.
ஆ. ஆமாம் ஆமாங்க.
புது கார்லாம் போனால் எப்படி இருப்பாங்க அப்படின்ற போது புது கார் அவங்க போகணும், அவங்களுக்கு ஒரு ஆசை வேணும்.
ஆமாம். ஆ.
கண்டிப்பாக வந்து நான் பின்னாடி ஆஃபர் நிறையா இருக்குது.
ம். உங்கள் மூலமாக அவங்க ஆசையை நிறைவேற்றுவாங்க.
ஆமாம் ஆமாம், புது கார் வாங்கினா அவங்க வந்து 500 நான் புது கார் வாங்கினா யாராவது நினைப்பாங்களா, இது நம்புவாங்களா?
அதான். ஆமாம் ஆமாம்.
உண்மையை பாருங்க, இந்த வீடியோ பாருங்க. இது எல்லாமே கேட்ட கேள்வி.
ஆ ஆ. ஆனால் இப்போ இந்த புது கார் அறிவிக்கிறீங்கல்ல, அது எப்பண்ணா?
தீபாவளிக்குண்ணா,
தீபாவளிக்கு. தீபாவளி அன்னைக்கு குழுக்கள் போட்டுடலாம்.
தீபாவளி அன்னைக்கு காலைல 10 மணிக்கு கொடுக்கணும்.
இந்த வீடியோ போட்டதுலேருந்து நீங்கள் அறிவிச்ச டோக்கன் போடலாம்.
டோக்கன் போடலாம், தாராளம் போடலாம்.
ஓகேங்க.
உங்கள் பேர், உங்கள் ஊர், மொபைல் நம்பர் கண்டிப்பாக போடலாம்.
ஓகே.
கம்பல்சரி. நீங்கள் அப்படி சந்தேகமாக இருந்தால் நோட்டில் எழுதி வச்சுருப்போம்.
ஆ
போன ட்ரிப் எழுதுகிற நோட்டு இருக்குது, அது நான் காட்டுறேன்.
ஆ. சரிண்ணா.
இல்லை அதையுமே நீ பார்த்துக்கலாம், அதையும் காட்டிடுங்க.
ஆ ஆ
சந்தேகமாக இருந்தால், எனக்கு சந்தேகமாக இருக்குங்க, இந்த பாருங்க காட்டுங்க.
சரி. ஆ
சந்தேகமாக இருந்துச்சா நேராக வந்து பார்க்க சொல்லுங்க.
ஆ சரி சரிங்க.
உங்கள் பேர் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன சொன்னால் நான் கேட்குறேன்.
ஆ இப்போ இது போன வீடியோவில் போட்டது குலுக்கல்.
போன குழுக்களை போட்டது அதுக்காகவே நோட்டு எழுதி வச்சிருக்கேன். எப்பயுமே அவங்க ரெக்கார்டு வேணும்னு சொல்லி எழுதி வச்சிருக்கேன்.
அதான் அதான். ஆ சரிங்க.
எப்போ வேணாலும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். பாருங்க, எல்லாமே எழுதிருக்கேன் பாருங்க, கடைசி வரைக்கும் எல்லாமே எழுதிருக்கேன்.
ஆ ஆ
ஒரு டோக்கன் கூட மிஸ் ஆகாது.
சரிங்க.
இப்போ கூட பணம் ஒருத்தர் ரிட்டர்ன் 200 கேட்டார், அது போட்டு தரேன்னு சொல்லிட்டேன்.
சரி சரிங்க.
எல்லா வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க.
ம்
பாருங்க, ரெண்டு நோட்டில் எழுதி வச்சிருக்கேன். எப்போ வேணாலும் செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஆ
தாராளமாக செக் பண்ணி, நீங்கள் எப்போ வந்து என் பேர் இல்லை அப்படின்னு ஒரு சந்தேகமாக இருந்தால் நேரில் வந்து நோட்டை நான் நோட்டை தூக்கிடுறேன், பார்க்க சொல்லுங்கள்.
ம் ஆ ஆ சரிங்க.
அதே மாதிரி தான் எல்லாமே. எதுக்குன்னு நான் எதுக்குன்னு அதை போய் என்ன விஷயம்னா, யாருக்கோ ஒருத்தர் கொடுக்க போகிறேன்.
ம் ஆமாம்.
யார் பொருள் வந்து எனக்கு என்ன, ஏன்னா அவன் சொந்தக்காரங்களாம் யாரும் கிடையாது.
ம் ஆ
ஆனால் வந்தவரெல்லாம் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டவர்னே.
சரி சரிங்க.
அந்த விழுந்தவர் இப்போ சுப்பிரமணியன்றவர் ரொம்ப ரொம்ப கார் வாங்கின 5 வருஷம் கடன் வந்து இருந்தார்.
ம் சரிங்க.
உங்களால் காரணத்தை என் போட்டோ எடுத்து போயிருக்காரு. நான் போட்டோ வண்டியில் மாட்ட போகிறேன்னு சொல்லி போயிருக்காரு.
ஆ சரிங்க.
ஏன்னா அதெல்லாம் போட்டோலாம் மாட்ட மாட்டானா, நீங்கள் போங்க, ஒன்றும் தப்பு.
ஆ
இது அதிர்ஷ்டன்றது தேடி வரும்.
சரிங்க. இப்போ ஓகேங்கண்ணா. இனி தீபாவளிக்கு இந்த குழுக்களை பார்ப்போம், எப்படின்னு யாருக்கு போய் கிடைக்குதுன்னு பார்ப்போம்.
ஆமாம், ஏன்னா தாராளமாக யாருக்கு ஒரு ஏழை மக்களுக்கு நல்லா சம்பாதிக்கலாம்.
ஆ
நல்லா வந்து ஏழை மக்களுக்கு போட்டோம்.
சரிங்கண்ணா.
ஏழை மக்களுக்கு போனால் எனக்கு பெரிய விஷயம் தான். அவங்க கார் வாங்க 2-3 வருஷம் கனவு இருப்பான்.
ம்
இப்போ ஒரு சொன்ன வந்து 5 வருஷம் கனவு, 5 வருஷம் கனவு நம்ம ஒரு நாள் நிறைவேற்றிட்டோம்.
ஆ ஓகேங்கண்ணா. ம்
தீபாவளிக்கு ஒரு பெருசாக, அதான் இன்னும் 90 பரிசுண்ணே மொத்தத்துக்கு நம்ம ஆஃபர் ரெடி பண்ணிருக்குது.
சரிங்கண்ணா.
இப்போ ஒரு பரிசு அறிவிக்கிறேன்.
ஆ ம்
அடுத்து ஒரு 5 கார் கொடுத்துருவானே யூஸ்ஃபுல் கார்ஸ்.
சரிங்கண்ணா. 5 காருங்க.
ஆமாம், 5 காரு.
ஆ 5, ஒரு புது காரு, 5 பழைய காரு.
ஃபஸ்ட்டு பிரைஸ் புது கார், ஃபஸ்ட்டு பிரைஸ் புது காரு.
ஆ
செகண்ட் பிரைஸ் ஒரு 5 காரு வந்து பழைய யூஸ்ஃபுல் கார்.
சரிங்க.
இன்னும் நிறையா இருக்குன்னா கொஞ்சம் அறிவிக்கிறேன். அடுத்த வீடியோ அறிவிக்கிறேன்.
அதான் அதான்.
இப்போ நம்ம வீடியோ பாருங்க, ஆஃபீஸை பார்க்கலாம்.
ஓகேங்க.
ஆஃபீஸை காட்டுங்க, லொக்கேஷன் காட்டுங்க.
ஆ ஆ சரிங்க.
இதெல்லாம் காட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் அனுப்புறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன்.
ஆ சரிங்கண்ணா.
பார்த்தீங்களா?
அதெல்லாம் கன்ஃபார்மாக நீங்கள் எழுதி வச்சது முதற்கொண்டு எல்லாமே இருக்குது.
பாருங்க, எல்லாத்தையும் எழுதியாச்சு. எழுதியாச்சுன்னா இல்லைன்னா எழுதியாச்சு. அதை பாருங்க, எல்லாமே எழுதியாச்சு.
ஆ
அதை பாருங்க.
இந்த காரில் இப்போ சேல்ஸுக்கு இருக்குது இல்லையா அண்ணா?
ஆமாம், சேல்ஸ் இருக்குண்ணே.
ஆ
ஆனால் இந்த வண்டியை பாருங்க, யாருமே தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க முடியாது. நம்ம கொடுக்குறோம். 2000 மாடலு எஃப்சி கரண்ட்டு. வண்டியை பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக இருக்கும். பாருங்க, வெறும் 58,000 கொடுத்துறோம். ஒரு பைக் வெறும் 58,000 ரூபா.
58,000. ம்
பைக்கு வாங்குற காசு நாங்கள் பைக் தரேன், கார் தரேன்.
ஆ
ஏன்னா ஒரு ஏழை மக்கள் என்ன, அதான் நானும் கஷ்டப்பட்ட குடும்பத்தை பிறந்தவன்.
சரிங்க.
அதாவது என்னுடைய கஷ்டத்தை வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அவங்க சொல்ல வேண்டியதில்லை.
ஆ.
அந்த கஸ்டமர் குடும்பம் பார்த்ததுனால அவங்களுக்கு கொடுத்துடலாம், 58,000 ரூபாய் கொடுத்துடலாம். வண்டியை பாருங்கள், அவ்வளோ தெளிவாக இருக்கும்.
58,000.
58,000 வண்டி கொடுத்துடலாம்.
ம். இன்டீரியர் காமிச்சிடலாமாண்ணா?
காட்டிங்களா? இண்டியில் பாருங்கள், சீட்டு கவர்லாம் புதுசாக இருக்கும். ஒரு பைக்கு வாங்கின காசு தானே, யாருமே தமிழ்நாட்டில் எங்கேயுமே தர மாட்டாங்க, நம்ம தருவோம்.
அதான் அதாங்க. ஆ. பரவாயில்ல, இன்டீரியர் நல்லா இருக்குண்ணா.
நம்ம ஐஸ்வர்யம் காசு மட்டும் தான் கொடுக்க முடியும், அந்தளவு தெளிவாக இருக்கும்.
ஆ.
ஒரு ஏழை கஸ்டமர், அதாவது அவங்க வண்டி வாங்கணும் கார் நினைப்பாங்க, இது ஒரு உழைப்பு தான். பைக்கு வேணாம், ஒரு பைக்கு வாங்க, அந்த பைக்கு வாங்குறதுக்கு போகிறதுக்கு இந்த கார் வாங்கிடுவாங்க.
ம்.
பைக்கு வர காசு தான். நீங்கள் பைக்கு பார்த்தா ஒன்று சொல்கிற 1.50 1.30 வருது.
சரிண்ணா.
அது ஒரு குடும்பத்துக்கு 4 பேர் போகிற மாதிரி ஒரு குடும்பத்துக்காக, அது என்னுடைய லாபம் எதிர்பார்க்கல, அதுக்காக என்னுடைய கஸ்டமருக்காக, என்னுடைய மக்களுக்காக, கஸ்டமர் இல்லை, என் அடிமை, உங்களில் ஒருவன், நான் உங்களில் ஒருவன்.
ஓகே.
அதனால் நீங்கள் உன் குடும்பம், நம்ம குடும்பம், அவங்க குடும்பம் எப்படி இருக்கோ நான் அதே மாதிரி என் குடும்பம் நினச்சி நான் கொடுக்குறேன். லாபம் பெருசாக எதிர்பார்க்கல, வெறும் 58,000 ரூபாய்க்கு.
ஓகேங்கண்ணா.
இது பிக்சடு தான். இது வந்து ஒரு 2000 குறைச்சிக்க 3000 குறைச்சிக்கன்னா என்னால் முடியாதுன்னா தாங்க முடியாது.
ஆ. முடியாது.
ஏன்னா நான் இதுக்கே பார்த்தீங்கன்னா எனக்கு அடக்கமே 63,200 ரூபா வந்துச்சு.
சரிண்ணா.
இப்போ 5000 விட்டு தான் தரேன், தப்பு இல்லை.
ஆ.
நேராக வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க, தப்பு இல்லை.
ஆ.
இன்னொரு வண்டி அறிவிக்க பாருங்க, விலை கம்மியாக இருக்கிறேன்.
சரி. சரிண்ணா.
ஒரு ஏழை மக்களை போய் சேரட்டும், பாவம் கார் எடுக்கணும்னு ஆசைப்பட்றாங்களே அவங்க போய் சேரட்டும்.
ஆ ஆ.
அதே மாதிரி அந்த ஆப்பரா வந்து நீங்கள் பார்த்துங்க, புது வண்டி ஷோரூமில் புது வண்டி எடுத்துறேன், ஆல்டோ 800.
ஆ. ஆல்டோ 800.
இது வந்து நம்ம ஏழை மக்களுக்காக நான் என்னுடைய பண்ணுறேன்.
ம்.
ஆல்டோ 800 ரெண்டாயிரம் புதுசாக எடுத்துறேன்.
சரிண்ணா.
500 ரூபா டோக்கனை போடுங்க.
ம்.
அதுக்காண்டி எனக்கு விழுகலை அப்படின்றது நான் ஒன்றுமே பண்ண முடியாது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக வந்து தீபாவளிக்கு நான் கொடுக்குறேன்.
<laughs>
அது போக 5 வண்டி எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன்.
ஓகேங்கண்ணா.
யூஸ்டு காசு இன்னும் பிரைஸ் நிறையா இருக்குது, வெயிட் பண்ணுங்கள் கொஞ்சம், அடுத்த வீடியோவில் அறிவிக்கிறேன்.
அடுத்தடுத்து அந்த காரெல்லாம் அறிவிச்சுக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம், அடுத்தது அந்த காரை வச்சுடலாம்.
ஓகே.
இல்லை நாளைக்கு அந்த ஆல்டோ 800 புது வண்டிக்கு வந்துடும்.
புது வண்டி இங்கே அறிவிச்சிடலாம்.
இல்லை அது மேடை போட சொல்லிங்க, மேடை போட்டு அது மேலே ஏற்றிடுவாங்க, மேடை போட்டுருவாங்க, அதில் மேடை போட்டு ஏற்றிடுவாங்க.
சரி சரி. சரிண்ணா. ஆ.
நீங்கள் எப்போ பார்க்க புது வண்டி தான், நீங்கள் பார்க்குறதுக்கு ஒன்றுமே இல்லை, புது வண்டி தான்.
<laughs>
நீங்கள் ஷோரூம்லேயே உங்கள் பேரை போய் புக் பண்ணிக்கலாம், நான் பணம் கட்டிடுவேன்.
இல்லை, இருந்தாலும் மக்கள் அந்த வண்டியை பார்க்கணும்னு நினைப்பாங்க இல்லைங்களா? அதனால்.
ஆனால் புது வண்டியை பார்க்குறதுக்கு என்னென்ன இருக்குது, நேராக போய் ஷோரூம்லேயே பார்க்கலாம்ண்ணா. சசி ஷோரூமில் பார்க்க சொல்லுங்கள், நாங்கள் பணம் கட்டிடுவேன்.
சரிங்கண்ணா. ஆ. சரிங்கண்ணா.
அங்கே தான் வண்டி வரும். நோ நம்பரு வந்து அங்கே தான் வாங்கணும், அவங்க தான் நம்பர் வாங்குறதுக்கு, இன்சூரன்ஸுக்கு, அதுக்கு மேலே என்ன செலவு வருதோ அவங்க தான் பார்த்துக்கணும்.
ம்.
அது
ஆ.
சரிங்க.
நான் வண்டி வாங்குறேன், என்ன வண்டிக்கு என்ன பணம் கட்டணுமோ நான் பணம் கட்டிடுவேன்.
சரிங்கண்ணா.
6.75 லட்ச ரூபா கேட்டாங்க, 6,70,000 கேட்டாங்க, அதை கட்டிடுவேன் நான்.
ம். சரிங்க.
அது போக அவங்க நம்பர் வாங்கணும், அவங்க பேர் மாற்றணும், அதுன்றது அவங்க தான் பார்த்துக்கிறேன்னா நம்ம அந்த 6.75 லட்ச ரூபா வண்டி என்ன செலவோ நான் கட்டி கொடுத்துறேன்.
ம். ம். சரிங்கண்ணா.
எக்ஸ்ட்ரா செலவு அங்கே தான் பார்க்கணும்.
ஆ.
புது வண்டி எவனுமே தமிழ்நாட்டில் செய்யாத நான் செய்கிறேன். ஒரு ஏழை மக்களை போட்டோம்.
ரூ. 500க்கு 6.75 லட்சம் ரூபா காரை கொடுக்குறீங்க. <laughs>
கண்டிப்பாக. அது போக என்ன ஒரு 5 வண்டி யூஸ்டு கார்ஸு இன்னும் அதிகமாக பைசா இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அடுத்த வீடியோவில் வந்துடும்.
அதான் அதான். ஆ. ஆ. சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா. ஓகே.
அது நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ நான் பண்ணிட்டேன் அப்படின்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5000 டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன்.
ஓகேங்கண்ணா.
இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் நீ பண்ணீங்கன்னா நான் பண்ணிட்டேன் அப்படின்னு காட்டுங்க, உங்களுக்கு 5000 ரூபா டிஸ்கவுண்ட்.
ஆ.
நீ என்ன விலை பேசுறீங்களோ அதுலேருந்து 5000 ரூபா டிஸ்கவுண்ட்.
இந்த ஓ காருக்கு.
ஆமாம், காருக்கு எந்த காராக இருந்தாலும் சரி, காரை பேசி முடிச்சுட்டு கடைசியாக பாருங்க இந்த வீடியோ நான் பார்த்து தான் வந்தேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா 5000 ரூபா டிஸ்கவுண்ட்.
ஓகேங்கண்ணா. ஆ ஆ ஆ. ஆ. ஓகேங்கண்ணா. ஓகே.
அது யாராக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த வண்டியாக இருந்தாலும் பரவாயில்ல.
ம்.
இந்த வீடியோ பார்த்துட்டேன், காமெடி பிரதர்ஸரை பார்த்துட்டேன், இந்த பாருங்க அப்படின்னு எனக்கு கூப்பிட்டு அந்த சேனலை பார்த்து வந்தேன் அப்படின்னால் 5000 ரூபா டிஸ்கவுண்ட்டு.
ம். ம்.
நீங்கள் கடைசியாக காட்டுங்க, எடுத்தோடனே காட்ட வேண்டாம். எல்லா எக்யூப்மெண்ட்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த பாருங்க இந்த பிரதர்ஸை பார்த்து வந்தேன் அப்படின்னு சொல்லுங்கள், 5000 டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன்.
சரிங்க. ஓகேங்கண்ணா.
இது உண்மை, பொய் கிடையாது, இது உண்மை. நேரில் வாங்க, ஆனால் காட்டணும்.
ம்.
நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா பண்ணலன்னு எனக்கு காட்டணும்.
ஸ்க்ரீன்ஷாட்டில் காட்ட சொல்கிறீங்க. ஆ ஓகேங்க.
ஸ்க்ரீன்ஷாட்டில் காட்டணும். நேரில் வந்து அது எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் காட்டுங்க.
ஆமாம்.
வண்டி வேலை பேசி முடிச்சு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக அண்ணா பாருங்க இவங்க சேனல் 5000 ரூபா வேலை சேனலில் பூரா கம்மி ஒன்று பாருங்க, சேனலை பார்த்து வந்துருக்கேனே அப்படின்னு கடைசியாக காட்டுங்க, கடைசியாக காட்டுங்க.
விலை பேசி எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் காட்டினா அதுலேயும் 5000 ரூபா கம்மி பண்ண சொல்கிறீங்க. ஆ. ஆ. ஓகேங்கண்ணா.
அதுக்கப்புறம் 5000 டிஸ்கவுண்ட். நீங்கள் என்ன எவ்வளோ பேசினாலும் பரவாயில்ல, அதுலேருந்து 5000 டிஸ்கவுண்ட்.
ஓகேங்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணே. நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து அவினாசி ரோட்டில் அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப்பில் இருக்குது. அவினாசிலேருந்து வந்தீங்கன்னா பூண்டியை தாண்டி அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப்பு 100 மீட்டரில் இருக்கும் ஐஸ்வர்யம் கார்ஸு. யாருமே தமிழ்நாட்டில் அந்தளவுக்கு கொடுக்க மாட்டாங்க, நம்ம கொடுக்குறோம். இந்த வண்டியை பாருங்கள், அசண்டு 2003, 3 ஓனரு, கோயம்புத்தூர் நம்பர். வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்கும். எல்பிஜி எண்டாஸு, பெட்ரோல் வண்டி, எல்பிஜி எண்டாஸு. யாருமே இந்த ரேட்டில் தர மாட்டாங்க. இது ஒரு 4 நாள் ஆஃபர்ண்ணே.
4 நாள் ஆஃபருங்க.
ஆமாம், 4 நாள் ஆஃபர்ண்ணே.
ஓகேங்க.
அலாய்வில் எந்த வண்டியும் பார்த்துருக்கீங்களா? அசானில் அலாய்வில் வராது.
வராதுங்களா? ஆ.
பாருங்க அலாய்ஸை பார்த்தீங்களா?
ஆமாங்கண்ணா.
நீ அலாய்ஸை 30,000ண்ணா.
ஆ. ம்.
அலாய்ஸை பார்த்தீங்கன்னா நீ பார்த்தீங்கன்னா அலாய்ஸே கிடைக்காது.
சரிங்க.
வண்டி அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும்.
ம்.
ஆனால் இந்த வண்டிக்கு நம்ம வந்து வெளியில் வந்து 90 ரூபா 1 ரூபா வரைக்கும் போகுது. நம்ம அவ்வளோலாம் வேணாண்ணா, 79,000 ரூபா,
சரிங்க. ஆ. வெறும் 79 கொடுத்தாங்க.
வெறும் 79,000 ரூபா ஒரு பைக்காசு.
ஓகே.
அலாயில் பார்த்தீங்க, அலாயில் பாருங்கள், அதே 30,000 இப்போ தான் போட்டேன் பாருங்கள், அலாயஸை பாருங்கள்.
ஆமாம் ஆமாம். சரிங்கண்ணா. ஆ
ஆனால் 79 நம்ம கொடுக்குறோம். எவன் யாருமே தமிழ்நாட்டில் கொடுக்க முடியாது, நம்ம கொடுக்குறோம்.
ஆ. வெறும் 79.
வெறும் 79,000 ரூபா. எல்பிஜி எண்டாஸோட எல்பிஜி மாட்டிருக்கு, எல்பிஜியோட அலாயஸும் 30 ரூபாய் இப்போ தான் மாட்டினேன் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
சரிங்கண்ணா. எல்பிஜியோட. ஆ. சரிங்கண்ணா.
அது ஒரு ஏழை மக்கள் சேரட்டும். நம்மளுக்கெல்லாம் வருமானம் தேவையில்லை, காசு தேவையில்லை. நம்மளை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய ஏழை மக்கள் வந்து சரி கார் வாங்கணும் ஆசை கொஞ்ச நாள் கிளம்புல இருக்கும், சரி நம்மகிட்டே கார் வாங்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வருவாங்க.
ம் ம். ஆமாம்.
அதில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு மக்களை என்ன செய்யணுமோ செஞ்சு தரேன். அதே மாதிரி இந்த டோக்கனை மிஸ் பண்ணிடாதீங்க. 500 ரூபா டோக்கன் இப்போ நீங்கள் ஆரம்பிச்சிடலாம். புது வண்டி நாளைக்கு அது நான் அடுத்த வண்டி அந்த புது வண்டி வரும். அதுபோக 5 வண்டி எக்ஸ்ட்ரா. இன்னும் ஆஃபர் நிறையா அறிவிக்க வேண்டிய நிறையா இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். 90 பேர் கொஞ்சம் நான் ஐடியா பண்ணியிருக்கேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.
ம்.
தீபாவளிக்கு தீபாவளி ஆஃபர்
சரி. இந்த வீடியோவிலேருந்து 500 ரூவா டோக்கன் போடலாம் புது வண்டிக்கு.
போடலாம், தாராளமாக போடலாம். புது வண்டி
புது வண்டி மட்டும் இல்லை, அது உழுகாட்டி 5 வண்டி இருக்குது இல்லைங்க?
5 வண்டி, 5 வண்டி இப்போ அறிவிச்சிருக்கேன்.
ஆ.
இன்னும் மேற்கொண்டு இன்னும் அறிவிக்க வேண்டிய நிறையா இருக்குது, அறிவிச்சிருவேன்.
5 கார் இருக்குது. ஓகேங்கண்ணா.
அடுத்த வீடியோவில் பாருங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இன்னொரு விஷயம் தெரிஞ்சுங்க, அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்தால் 5000 ரூபா டிஸ்கவுண்ட்.
ம். ஓகே.
அதுக்கு வந்து காட்டணும். ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து இந்த சேனலை பார்த்து வர்றேன் அப்படின்னு வந்தால் 5000 ரூபா டிஸ்கவுண்ட்.
ம். அதுவும் நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க, விலையெல்லாம் பேசி முடிச்சுட்டு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை உங்கள்கிட்ட காமிச்சா 5000 ரூபா.
எல்லாம் முடிச்சுட்டு, எல்லாம் அக்ரிமெண்ட்லாம் முடிச்சு, எல்லாம் பணம் கட்டி முடிச்சுட்டு காட்டினால் 5000 ரூபா. முதல் பேசுனா 5000 தர மாட்டாங்க, அதை விட்டுருங்க.
ஓ ஓகே ஓகேங்கண்ணா.
கடைசியாக நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வண்டி கிளம்பும்போது என்ன சொன்னீங்களே 5000 கேட்டீங்களே, 5000 கண்டிப்பாக தருவேன்.
ஆ ஆ. ஓகேங்க.
கையில் வாங்கிட்டு போகலாம், அவங்க கையில் டீசல் செலவுக்கு வாங்கிட்டு போகலாம்.
இது வரைக்கும் யாரும் இப்படி சொன்னதில்லை.
நான் சொல்கிறேன், நேராக காட்டுங்க, முடிச்சதுக்கப்புறம் சொல்லுங்கள்.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
முடிக்கிற மாதிரி சொல்ல வேண்டாம்.
ஆ.
எல்லாமே அக்ரிமெண்ட்டு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக வெளியே கிளம்பும்போது ஆனால் என்ன சொன்னீங்களே சொல்லி அக்ரிமெண்ட்டை காட்ட சொல்லுங்கள்.
ஓகேங்க. ஆ.
5000 ரூபா நான் கையில் கொடுத்துட்றேன்.
ஓகேங்கண்ணா.
நேராக கையில் வாங்கிட்டு போங்க.
ஓகே.
ஏன்னா வெளியே வந்து வருவாங்க, அவங்க டீசல்லாம் அவங்க இது டீசல் காசு யோசிச்சுட்டு இருப்பாங்கல்ல.
ஆமாம்.
காட்டினால் 5000 கொடுத்துறேன்.
ஓகேங்க.
அது சிறுகார காட்டினால்
ஓகேங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைவ் பண்ணுங்கள்.
ம்.
இது எப்போவுமே இது யூஸ் ஆகும். நல்லா பாருங்கள், தப்பு இல்லை. நேரில் வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். இது உண்மை, இதுதான் பொய் கிடையாது. உண்மையை நேரில் வந்து பாருங்கள். அது பொய்யா நினைக்கிறவங்க அப்படின்னா இருந்தால் நோட் எழுதி வச்சுருக்கேன். போன ட்ரிப் வீடியோ போட்டவங்கள எழுதி வச்சுருக்கேன். ஏன்னா அவங்க எப்போ வேணாலும் பார்க்கலாம். நீங்கள் எப்போ வேணாலும் வந்து நீங்கள் பார்க்கலாம் அந்த நோட்டை. உங்கள் பேர் இல்லையா என்னை கேட்கலாம், அது தப்பு கிடையாது. அதே மாதிரி இப்போ போடுற வீடியோ அதே தான், மக்களுக்காக தான் போடுறேன், எனக்காக போடல. ஒரு ஏழை மக்களுக்கு போய் சேர்ந்துடும். சேரட்டும், தப்பு இல்லை, நல்லா இருப்போம். எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.